துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ragu kethu peyarchi என்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னா, தலைமை பதவிக்கு ஆபத்தை உண்டாக்குதல் போன்றவற்றையெல்லாம் தருவார். பிள்ளைகளுடைய முன்னேற்றம் போன்றவற்றில் பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடியவர் இந்த ஐந்தாம் இடத்துல. ராகு ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, பெருஞ்சொத்து சேரும். நிறைய சொத்து வாங்க போறீங்க, சொத்து சொத்தா வாங்க. ஒரு விஷயம் புதுசாக ஒன்று கிடைக்குது, ஒரு கார் போறீங்க, அந்த காரை விட இன்னொரு கார் நல்லா இருக்கு, வாங்கிருங்க. இந்த வருஷம் ராகு தரும் அற்புத பலன். குழந்தை விஷயத்துல வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்குன்னா இந்த மாதிரி நிறைய தவறுகளுக்கு பெற்றோர்கள் காரணமாக இருக்கீங்க. அவங்கள்ட்ட போய் சவால் விடாதீங்க. பிள்ளைகளுக்கு ஒன்றுமே தெரியாது, கண்ணிலா குழந்தைகள் மாதிரி தான், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ragu kethu peyarchi palangal வருகின்ற மே பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கின்ற ragu kethu peyarchi palangal. ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்கிறார்கள். இந்த இரண்டு பெயர்ச்சிகள் என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். யாரெல்லாம் கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறீர்கள், யாரெல்லாம் வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் ரெண்டாவது திருமணம் ஆக போகுது, யாருக்கெல்லாம் வந்து விபரீத ராஜயோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ragu kethu peyarchi என்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே வரக்கூடிய ராகுவும் பதினொன்றாம் இடத்திலே வரக்கூடிய கேதுவுமாக துவங்குகிறது இந்த நாள். பதினொன்றாம் இடத்து கேது என்பது எந்த விதமான பலன்களை தரும் என்றால், உங்களுக்கு பதினொ பதினொன்றாம் இடம் என்பது பாதகாதிபதி சூரியனுடைய வீடு. இந்த சூரியனுடைய வீட்டிலே கேது பகவான் வரும் பொழுது கேது என்ன பலன்களை தருகிறார்? சூரியன் என்ன பண்ணுவாரோ அந்த அந்த விஷயத்தை கேது பண்ணுவார். ஹிருதயம், மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆபத்துகளை உண்டாக்குதல், தலைமை பதவிக்கு ஆபத்தை உண்டாக்குதல் போன்றவற்றையெல்லாம் தருவார், பிரச்சனைகளை உண்டாக்குவார். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆபீஸில் இப்படி தான் தொடர்ந்து என்ன பண்ணுவாங்க, நீ தான் அடுத்த டீம் லீடரு, நீ தான் அடுத்த ஹெட்டு அப்படிங்கிற மனசுக்குள்ள ஆசையை ஃபீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இது அப்படிதான். இது வந்து ஒரு ஜென்ம சாபம் மாதிரி. ஏன்னா பதினொன்று கூடிய சூரியன் பாதகாதிபதி என்பதால் பாதகாதிபதி என்பதால் உங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வந்து அந்த தலைமை பதவிங்கிறது ஆபத்தாகவே இருக்கும். தலைமை பதவி கிடைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். ஸோ ஐந்தாம் இடத்து ராகு என்பது பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய முன்னேற்றம் போன்றவற்றில் பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடியவர் இந்த ஐந்தாம் இடத்து ராகு. நிறைய பேர் ஐவிஎஃப், ஐயுஐ போன்ற விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுவீங்க. பட் ஆனால் அதில் குரு பார்வை பட்டு குரு சண்டால யோகம் ஏற்பட்டு கிடைக்க போகிறது. ஆனால் அதற்கு ஹடில்ஸ்.
ராகு ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா பெருஞ்சொத்து சேரும். நிறைய சொத்து வாங்க போறீங்க, சொத்து சொத்தாக வாங்குவீங்க. சார் நான் ரெண்டு கிரவுண்டு இடம் வாங்கலான்னு போனேன் சார், அங்கே போய் பார்த்தா தான் எங்கள் அப்பா வந்து அவர் அவருடைய பிஎஃப் காசு ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தாரு சார், எல்லாமே சேர்த்து ஒய்ஃப் ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு அங்கே இருந்த மீதி இருக்கிற ஒரு ஒன்றையும் சேர்த்து இப்போ மூன்றரை கிரவுண்டாக வாங்கிட்டேன் சார். வாங்கும் போது கஷ்டமாக இருக்கும் இந்த வருஷம், ஆனால் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வருடங்களில் அந்த இஎம்ஐ பழகிடும், இடமும் பெருசாக கிடச்சிரும். நன்றாக அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் போது பயன்படுத்துங்க. நிறைய மிடில் கிளாஸ் இதை பார்க்குறவங்கெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, இதை பார்க்குறவங்கெல்லாம் கீழே கமெண்டில் போடுங்க. நீங்கள் என்னமோ உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு பவுன் நகை வாங்க தான் போனீங்க, ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் அது ஒன்று ஒன்றையாக மாறும். இது வந்து ஜென்ரல் நேச்சர், எல்லா மிடில் கிளாஸ் மக்களுக்கு இருக்கிற நேச்சர். இதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது வாங்கிடலாமா, இது எப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, பரவாயில்ல. நம்ம என்ன பண்ணுவோம் உடனே அது வாடகைக்கு வச்சுருந்த காசு பரவாயில்ல போட்டுக்கோ, ஏதாவது பண்ணிக்கலாம். அந்த நேரத்தில் அந்த சிரிப்பை அவங்க முகத்தில் பார்க்கணுங்கிறதுக்காக நமக்கு அந்த லிவரேஜ் தான் நம்ம லேண்ட்லேயும் பண்ணுங்கிறேன். லேண்ட்லேயும் அந்த லிவரேஜ் பண்ணுங்க. ஒரு விஷயம் புதுசாக ஒன்று கிடைக்குது, ஒரு கார் போகிறீங்க, அந்த காரை விட இன்னொரு கார் நல்லா இருக்குது, வாங்கிருங்க. இந்த வருஷம் ராகு தரும் அற்புத பலன். சில பேர் தகுதிக்கு மிஞ்சி வாங்குவீங்க. நம்ம இருக்கிற நிலைமைக்கு நமக்கு ஒரு கோடி கார் தேவையா கோபால்? நான் அப்படி சொல்லலை. அஞ்சுன்னு எதிர்பார்த்தீங்க, ஆறு வந்தால் பரவாயில்லங்கிறேன். உங்களால் தாங்க முடிஞ்ச லோடு தான். ஸோ அப்போ ஐந்தாம் இடத்து ராகு பகவான் உங்களுக்கு சொத்துக்களை தருகிறார். குழந்தை விஷயத்தில் வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்குன்னா இந்த மாதிரி பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா யார் நிறைய படிக்கணும், அறிவாளி புள்ள அப்படிலாம் நினைக்கிறவங்க பசங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மார்க் கம்மியாக எடுப்பாங்க. ஏன்னா உங்களையே காலம் ரொம்ப நாளாக புகழ்ந்துக்கிட்டே இருக்கு அறிவாளி அறிவாளின்னு. ஸோ நம்ம பசங்களையும் அதே புகழ். ஒரு ஸ்ட்ரகிள்னா என்னங்கிறத காட்டுறதுக்காக அப்படி நடத்தும். அப்போ ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது பிள்ளைகளை ஜாக்கிரதையாக கையாளுங்க. அடலசன்ஸாக இருக்கிறவங்க பசங்க, அதாவது பசங்க அடலசன்ஸாக இருக்கிறவங்களுடைய பெற்றோர் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டும் போது அவங்க அவங்கள வருத்துறதா நினச்சிக்கிட்டு அவங்க தவறான முடிவுகள் எடுப்பாங்க. ஒரு கிணத்து விளிம்பில் ஒரு குழந்தை நிற்கிது, இப்படி நிற்கிது, தள்ளி விட்டா அப்போ உள்ளே விழுந்துரும். எப்படி தள்ளி விட்டா உள்ளே விழுந்துரும். அப்போ அந்த கிணத்து விளிம்பில் இருக்க குழந்தைகிட்ட நம்ம என்ன சொல்லணும்? யார் எங்கே நிற்கிறது, அங்கே நிற்கக்கூடாது அப்படி தன்மையாக பேசி அந்த குழந்தை திருப்பி சிரிக்கும் உங்களை பார்த்து. அப்படி வாரி அணைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வச்சு வெளுத்து வாங்கிக்கலாம். பட் ஆனால் அந்த நேரம் நீங்கள் பொறுமையாக கையாளணும். அந்த நேரத்தில் டேய்னீங்கன்னா போச்சு, அவ்வளோதான், கீழே விழுந்துரும். அந்த கிணத்து விளிம்பில் இருக்கிற குழந்தை அது இப்படி திரும்பி பார்க்குது, அது அழகாக அரவணைச்சு வீட்டுக்கு கீழே இறக்கிடணும். இப்போ ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது பிள்ளைகள், நான் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேம்மா, அப்படியா, வெரி குட் ஜாப், சூப்பர், ஆமாம் அந்த பொண்ணு எப்படி இருக்கும் என்று பேசிக்கொண்டே சிரித்து இது நமக்கு தேவையாங்கிற மாதிரி உணர்த்திட்டிங்கன்னா அவனே போயிடுவான்.
இதை நம்ம அந்த நேரத்தில் பார்க்குறியா நான் யார் தெரியுமான்னீங்கன்னா, பார்க்குறியா நான் யார் தெரியுமான்னு ஊரை விட்டு ஓடி போயிடுவோம் அப்புறம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நிறைய தவறுகளுக்கு பெற்றோர்கள் காரணமாக இருக்கீங்க. அவங்கள்ட்ட போய் சவால் விடாதீங்க. பிள்ளைகளுக்கு ஒன்றுமே தெரியாது, கண்ணிலா குழந்தைகள் மாதிரி தான், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்கள்ட்ட சவால் விடும்போது என்ன ஆகும்னா, தன் சவாலை நிறைவேற்றி காட்டுற பேர் வழின்னு வாழ்க்கையை கெடுத்துப்பாங்க. ஸோ அதனால் ஐந்தாம் இடத்து ராகு பகவான் என்ன தருகிறார்? பிள்ளைகளிடத்துல வளர்ப்பை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. உண்மையிலேயே குழந்தை வளர்க்கவே தெரியாதுங்கிறது தான் உண்மை. நம்மளெல்லாம் நம்ம அப்பா அம்மா நல்லா வளர்த்துனாங்க, நமக்கு வளர்க்கவே தெரியல, அதான் உண்மை. ஸோ அதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கணும். பதினொன்றாம் இடத்து கேது அப்பாவுடைய உடல்நிலையில் ஆபத்தை கொடுப்பார். அதே மாதிரி ஹிருதயம் மற்றும் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார். ஜாக்கிரதையா இருங்க.
துலாம் ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ragu kethu peyarchi மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, துலாம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன விஷயங்களை இந்த ராகு பகவான் மே மாதத்துக்கு மேலே கொடுக்க போகிறார், துலாம் ராசிக்கு எத்தனாம் இடத்துல ragu kethu peyarchi வருகிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். கடந்த ஒன்றை வருட காலமாக ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்தார், கேது பகவான் ராசிக்கு பன்னெண்டுல வந்தார். இந்த ஒன்றரை வருஷமாக ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் அமர்ந்திருந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பிரச்சனையாக கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை என்னென்ன விஷயங்களை இந்த ragu kethu peyarchi மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறதையும் சொல்கிறேன். அதாவது ராகு பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். இப்போ ஒரு பழமொழி இருக்குது, ஏற்கனவே நம்ம ஏற்கனவே சொன்ன பழமொழி தான். சர்ப்ப கிரகங்கள் அல்லது பாவ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகுவும் கேதுவும் ஒருவருடைய சுய ஜாதகத்தில் அல்லது கோச்சார ரீதியாக பதினொன்றாம் இடத்தில் கிரகங்கள் அமரும் பொழுது அந்த ராசிக்காரர் அந்த லக்னாதிபதி லக்னத்துக்காரர்கள் உறுதியாக உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள் என்பது கிரக ரீதியான விஷயம். அதுவும் பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு இவ்வளவு நாட்களாக கிடைக்காத எதிர்பார்த்தும் பல தடைகளில் இருந்த விஷயங்கள் எல்லாம் முடைபெற்று வெற்றி காண்பதற்கான அமைப்பு எப்பொழுதுமே உண்டு. ஸோ அப்ப கேது பகவான் பதினொன்றாம் இடத்தில் அமர்கிறார், ராகு பகவான் ஐந்தில் அமர்கிறார்ங்கிறது பார்த்துட்டோம். கடந்த ஒன்றரை வருஷமா துலாம் ராசிக்காரங்க கடன் சுமையால் மீள முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க.
நிம்மதியாக தூங்கவே இல்லை. படுத்தேன், எனக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை. ஏன் அப்படியே படுத்தோடனே என் மனசுக்குள்ள அப்படியே ஒரு ட்ரெயின் ஓடுற மாதிரி ஓடுது. என்னுடைய கடனுடைய சுமைகள், எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே வானத்தை பார்த்து படுத்தாலும் சரி, குப்புறப்படுத்தாலும் சரி, எனக்கு அந்த சிந்தனை மட்டுமே ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்காக வாங்கின கடன் ஒரு சதவீதம் இருந்தாலும் உங்களுடன் இருப்பவர்களுக்காக நீங்கள் வாங்கி கொடுத்த கடன் தான் அதிகமாக இருக்கும். உங்களோட சகோதர சகோதரிகளுக்காக உண்மையான விசுவாசம் காட்டக்கூடிய செயல்பாடு நீங்கள் செஞ்சிருப்பீங்க, அதனால் கூட கடன் வந்திருக்கலாம். உங்கள் நட்புக்காக நீங்கள் உண்மையான பாசம் வச்சாங்கன்னு சொல்லி நீங்கள் கையெழுத்து போட்டிருப்பீங்க, அந்த கையெழுத்துனால உங்களுக்கு கடன் வந்திருக்கலாம். உங்களுடைய பார்ட்னர் உங்கள்கிட்ட உண்மையாக தான் இருக்காங்கன்னு நினச்சி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, அவங்க மேலே அதிக நம்பிக்கை வச்சு நிறையா செஞ்சுருப்பீங்க, அதனால கூட கடன் வந்திருக்கலாம். அப்போ உங்களால் வந்த கடன் இருபது, மற்றவர்களால் வந்த கடன் எண்பது. இதுதான் உண்மை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம், கடன் சுமைகள், பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். உங்களை ஆசை காட்டி மோசம் பண்ண நபர்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பாங்க. இதை வாங்க அப்படி இருந்திருக்கும், இதை வாங்க இப்படி இருக்கும், நீ பெரிய லெவலுக்கு போயிடுவேன்னு சொல்லி உங்களை ஆசையை தூண்டி விட்டு உங்களை லாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்திருந்தால் மேபி கிரக ரீதியாக உங்களுடைய கோச்சார கிரக ரீதியாக உங்களுக்கு நடந்திருந்தால் கட்டாயமாக உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் பதிவுகள் மூலமாக கொடுங்க. ஏன் இதை கேட்குறேன்னா, ஸோ நம்ம சொன்னது நடக்காங்கிறத நம்ம கிளைண்ட்டு நேரடியாக வர கிளைண்ட்டு, அதே போல் ஆன்லைன் மூலமாக கன்சல்டிங் பண்ணுற வாடிக்கையாளர்கிட்ட கேட்கும்போது ஆமாங்காங்க. ஸோ அவங்க சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ அடுத்து இன்னும் இந்த கிரகங்களை நம்ம இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட கலைங்கிறது ஒரு மிகப்பெரிய கலை, ஆயக்கலை அறுபத்தி நாலுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கலைகளில் ஒரு அற்புதமான கலைனா ஜோதிட கலை தான். ஒரு மனிதன் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் வெற்றி, என்ன செஞ்சால் தோல்வி, என்னெல்லாம் செஞ்சால் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த ஜோதிட கலை மூலமாக தான் நம்ம அறிய முடியும். ஆ அதாவது கடலில் உள்ள ஆழத்தை அளக்க முடியுமா அப்படின்னா மிகப்பெரிய கடினம். கடலில் உள்ள முத்து எவ்வளவு மிகப்பெரிய உலை விலை உயர்ந்ததோ அதே மாதிரி தான் இந்த ஜோதிட துறையுமே அவ்வளோ பெரிய ஒரு விலை உயர்ந்த ஒரு விஷயம். அதை வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளே அடக்க முடியாது. நான் jodhidam மிகப்பெரிய ஜோதிடத்தில் நான் ஜாமுவான்னா அதுக்கு மேலே ஜாமுவான்லாம் இருப்பாங்க கட்டாயமாக. ஸோ அதுதான் உண்மை. அப்போ ஒரு கட்டுக்குள் அடங்காத விஷயங்கள் தான் jodhidam. இன்னும் கற்ப நிறைய அதை நம்ம போய் ஆராய்ஞ்சு பார்க்க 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 அதை உண்மையான ஆர்வத்துடன் கேட்கும் நபர்களுக்கும் நன்மை கிடைக்கும், ஆர்வத்துடன் பார்க்கும் ஜோதிடர்களுமே வளர்ச்சி அடைவார்கள். இதுதான் உண்மை.
ஸோ அதனால தான் உங்களை கமெண்ட்ஸ் கொடுங்க. நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், இன்னும் நம்ம சொல்கிற விஷயங்களை இன்னும் ரொம்ப ஆராய்ச்சி மூலமாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க முடியும், டெப்த்தாக போக முடியும்னு சொல்லி சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போ இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நம்மளோட துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாற்றம் வருது அப்படிங்கும்போது, துலாம் ராசினியர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு அமர்வது கற்பனை ஆற்றல்களை தூண்டக்கூடிய செயல்பாடுகளை ஏற்படுத்தும். கலை, இசை, நடனம், நாட்டியம் எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வழிபாடு ஸ்தலம் தெரியவில்லை, உங்களுடைய குலதெய்வம் தெரியவில்லை என்று வருத்தப்பட்டுட்டு குலதெய்வ வழிபாடை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த கேது பகவான் பதினொன்றாம் இருந்து உங்களுடைய குலதெய்வத்தை ஆட்டிட் பண்ணி விடுவார். குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து பேசும். குலதெய்வம் அருளே இல்லைங்க, குலதெய்வம் தெரியுது, குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வர முடியலன்னு சொல்கிறாங்க. குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்துருமா, அந்த ஆற்றல் கிடைக்குமானா கட்டாயமாக ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தின் முழு அருள், யார் எப்படி கட்டு போட்டு கட்டி வச்சிருந்தாலும் ஒட்டச்செறிஞ்சு உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கேன்னு சொல்லி உங்களிடம் பேசுவதற்கான கனவின் மூலமாகவோ அல்லது கற்பனை மூலமாக உங்களிடம் பேசுவதற்கான இயல்பான தன்மையை கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியான தூக்கம் இருக்கும். தூக்கமே இல்லை, இந்த ஊரில் இல்லை, நான் எந்த ஊருக்கு போனாலும் தூங்க முடியல, வீட்டில் இருந்தால் தான் பிரச்சனைன்னு சொல்லி வெளியூரில் ரூம் போட்டு தங்கினேன், அங்கே கூட என்னால் தூங்க முடியலன்னு கூட துலாம் ராசிக்காரங்க மனசில் நினச்சிருப்பீங்க. ஸோ இனிமேல் நீங்கள் எங்கே இருந்தாலும் நிம்மதியாக தூங்குவீங்க. நல்ல நித்திய தூக்கம் நல்லபடியாக வரும், கவலைப்பட தேவையில்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இல்லற சந்தோஷம்னா அந்த சந்தோஷத்தை பெறக்கூடிய ஆற்றலே இல்லாமல் போச்சுங்க. கணவனும் மனைவியும் கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் பேசுவதற்கான வாய்ப்பே இல்லையே, அப்புறம் எங்கே இல்லற சந்தோஷம்? எங்கே எடுத்தாலும் பிரச்சனை, யார் அடிக்கான்னு தெரியல, கூட இருக்கவங்களே குழி பறித்து எங்கள் ரெண்டுத்தையும் பிரிச்சுட்டாங்க. ஸோ இப்படிலாம் ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு இருந்த நிலை மாறி ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷமான நிலையை நோக்கி பயணிப்பீங்க. ஸோ இந்த நிலை பயணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்கும். ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புண்டு. துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு அமர்ந்து செயல்பட போவதனால உறுதியாக இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ஆண் குழந்தை பிழைப்ப கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. ஐயா, முத குழந்தை பெண் குழந்தை, இல்லை ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தை, ஆண் குழந்தை கிடைச்சா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசியில பெண்களாக இருந்தாலும் சரி அல்லது ஆண்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, உறுதியாக கிரக ரீதியாக ஆண் குழந்தை பாக்கியம் கொடுக்கும். அதே போல உங்களுடைய குலதெய்வ வழிபாடை அதிகமாக பின்பற்றுவதற்கான ஆற்றலை கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் பயணங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சினி சினிமா துறையில் பயணிக்கிற நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு சினித்துறையில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதன் மூலமாக லாபத்தை பெறக்கூடிய ஆற்றல்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. துலாம் ராசி குழந்தைகள் மூலமாக துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனைகள் விலகப் போகிறது. பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனை விலகி உங்களுக்கு சாதகமான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. யாரெல்லாம் மருத்துவத்துறையில் பயணிக்கிறீர்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே மருத்துவத்துறையில் வெற்றி உண்டு. மிகப்பெரிய ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன. கிரகங்கள் ரீதியாக இந்த ராகுகேது பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு, அதிகமான நிம்மதிகள் உண்டு. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். உதவி என்று நீங்கள் கேட்பதற்கு முன்னாடி உதவி செய்வதற்கான ஆற்றலை கிரகங்கள் கொடுக்க போகின்றன. காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. காதலில் அதிகமாக கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. காதலில் சில பிரச்சனைகளும் உண்டு. காதலில் சில ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த காதலில் சந்திப்பு பிரச்சனையாக இருக்குமா அல்லது ஏமாற்றமாக இருக்குமா அல்லது சந்தோஷமாக இருக்குமாங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணால் மட்டும் தான் சொல்ல முடியும். அந்த கிரக வலிமை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக என்ன ஆகும், பிரச்சனை உண்டு. வலிமை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லைன்னா காதலில் ஒரு மகிழ்ச்சியும் வெற்றிகளும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கிறத கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கணும், நிதானமாக முடிவெடுக்கணும், அவசரப்படக்கூடாது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்களை புரிந்து கொள்ளாமல், உங்களுடைய செயல்பாடுகளை உண்மையாக புரிந்து கொள்ளாமல் அவர்கள் உங்களிடம் கோபமாக பேசுவதற்கான வாய்ப்பு உண்டு. என்ன கோபமாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவும் திரும்பியும் பதில் கொடுத்துடக்கூடாது. நிதானமான முறையை ஏற்படுத்த வேண்டும். சட்டத்துக்கு புறமான எந்த விஷயங்களையும் துலாம் ராசிக்காரர்கள் எக்காரணத்தை கொண்டும் செய்துவிடக்கூடாது. செய்தால் பிரச்சனை, வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய செயல்பாடுகளை ராகு பகவான் கொடுத்துருவார். ராகு பகவான் அபிலாசைகளை தூண்டிவிட்டு ஏதாவது சட்டத்துக்கு புறமான விஷயங்களை செய்கிறாரு அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவு கவனமாக இருக்கணும். மற்ற நபர்கள் மூலமாக வருகின்ற ஆசைகளையோ அது அதிகமான ஒரு பேராசையோ பட்டு நீங்கள் மாட்டிவிடக்கூடாது என்பது ஜோதிட ரீதியான கருத்து. அதே போல் இந்த ராகு கேது பயிற்சி அப்ப நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் வெற்றி உண்டு, என்ன வழிபாடெல்லாம் செஞ்சால் மாற்றத்தை சந்திப்பீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி அப்போ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலில் உள்ள துர்க்கை அம்மனை, முருகன் கோவிலில் உள்ள துர்க்கை அம்மனை ராகுகால வேளையில் வழிபாடு செய்யும் பொழுது ஏமாற்றங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகேறி முன்னேற்றங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் என்ற சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கும் என்பது ஜோதிட ரீதியான உண்மை.
துலாம் ராசி என்பர்களுக்கு ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல வர்றாரு. அடுத்து கேது பகவான் பதினோராம் இடத்திற்கு போறாரு. அதனால துலாம் ராசி அன்பர்கள் ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களின் இயற்கையான குணமே பாத்தீங்கன்னா உதவி செய்ய குணம், உதவி செய்யறது மட்டும்தான் இவர்களுக்கு ஒரு இயற்கையான குணமே. ஆனா அந்த குணத்தையே மறக்கடிக்கக்கூடிய அளவிற்கு, அந்த குணமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த உதவி செய்யறதுனால மிக பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்தித்தவர்களும் இந்த துலாம் ராசி என்பர்கள் தான். எல்லாரையும் ரொம்ப வெள்ளேந்தியாக நம்புபவர்கள். அதே சமயத்துல ஒரு நம்பிக்கையோடு யார் மேல அதிகமாக நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகத்தை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதே சமயத்துல இந்த துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்பத்துல இருந்த உறவுகள்னால அதிக அளவு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இளைய சகோதர சகோதரிகள், அடுத்து மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான பாதிப்புகளை அனுபவித்தவர்களும் நீங்க துலாம் ராசி அன்பர்கள் தான். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையவே உங்களுடைய குடும்பத்திற்காக தான் நீங்க அதிகமா ஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்க. ஆனா அந்த குடும்ப நபர்களே உங்களை இன்னைக்கு ஒரு ஏளனமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவமானப்படுத்தி அங்கங்க பாத்தீங்கன்னா பழத்துல ஊசிய குத்துற மாதிரி அவ அங்கங்க அவமானப்படுத்தி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம மறந்து அவர்களோட பயணிப்போம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய பர்சனல் விஷயங்களை அவங்க வெளியில எடுத்து பேசுவாங்க. அதாவது தன்னுடைய உங்களுடைய கணவரை பத்தியோ இல்ல உங்களுடைய குழந்தைகளை பத்தியோ, இப்படி அந்த உறவினர்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலையீடு அதிகமாகிட்டே இருக்கிறதுனால எந்த அளவுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருந்ததோ அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாம போச்சு. உதவியா நானா, இனிமேல் நான் யார் வீட்டுக்குமே போக மாட்டேன், எந்த ஒரு ஆஹ் விஷயத்திலயுமே நான் தலையிட மாட்டேன், எல்லாருமே என்னுடையும் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் தான் அவமானப்படுத்தி பேசுறார்களே தவிர அவர்களுக்கு நான் செய்த உதவியை பத்தியோ அவர்கள் அதை பத்தி எல்லாம் என்ன வேண்டாம், பட் அந்த ஒரு ஒரு நன்றி விசுவாசம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த பழசையே நினைச்சு நினைச்சு ரொம்ப ஆதங்கப்படக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கேது பகவான் பன்னிரெண்டு ப-, பனிரெண்டாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்திற்கு வந்திருக்கிறார். கடந்த காலத்துல உங்களுக்கு அந்த தொழில்ல அதிகப்படியான ஒரு முயற்சிகள் இருந்திருக்கு, விடாப்பிடியாக நிறைய ஒரு உழைச்சிருக்கிறீங்க.
அந்த உழைப்பின் மூலமாக உங்களுக்கு வருமானமும் வந்தது. இந்த காலகட்டம் அந்த வருமானம் கடனாக போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வருமானம் வருதா, அதை போய் நீங்க யாருக்காவது கடனா கொடுக்கறதுக்கோ இல்ல ஒரு தேவையில்லாத ஒரு செலவுகளுக்கு ஆட்படுத்துவதற்கு இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதே சமயத்துல குடும்பத்திற்காக, குடும்பம்னு வரும்போது இப்போ நெக்ஸ்ட் குடும்பம் வந்துரும். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய கணவன், உங்களுடைய மாமனார் மாமியார், இந்த மாதிரியான அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அதிகப்படியான செலவுகளை செய்யக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய குழந்தைகளை நல்ல ஒரு கோபுரத்துல வச்சு பார்க்கணும், அழகு பார்க்கணும்ன்ற ஒரு எண்ணம் தோன்றும். இந்த காலகட்டம் அதற்குண்டான முயற்சிகள்லாம் எடுப்பீங்க. எப்படிப்பட்டாலும் நம்ம கடன் வாங்கியாவது நம்ம குழந்தைகளை நல்ல ஒரு உயரத்திற்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கும். அந்த குழந்தைகளின் நலனுக்காக அதிகப்படியான ஒரு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்காக நிறைய ஒரு பிரயத்தனம் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். இதெல்லாமே செய்யறேன் மேடம், பட் ஆனா என்னுடைய குழந்தை என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய குழந்தை எனக்காக ரெண்டு ஆறுதல் வார்த்தைகள் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் இந்த கால இந்த காலகட்டத்துல வரும். அந்த ஐந்தாம் இடத்துல ராகு ராகு பாத்தீங்கன்னா ஒரு கத்திரிக்கோல் மாதிரி ஒரு உறவை அப்படியே கட் பண்ணிக்கிட்டே இருப்பாரே தவிர அவர் மீண்டும் சேர்த்து வைக்கவே மாட்டார். ஆனா கேது பாத்தீங்கன்னா ஊசி மாதிரி அந்த உறவுல ஊசிய வச்சு குத்திக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவிற்கு வலியும் வேதனையும் இருக்கும். அந்த உறவை பிரியவும் முடியாது, அந்த உறவை சேர்த்து வச்சுக்கவும் முடியாது. அந்த அளவிற்கு அந்த ஊசியின் வலி மிக அதிகமான ஒரு வலியாக இருக்கும். ராகு அப்படிலாம் கிடையாது, வலியே கிடையாது. டைரக்டா கட் பண்ணி விட்டுருவாரு, அந்த உறவு அதோட முடிஞ்சது, அவ்வளவுதான். இனிமேல் அந்த பக்கம் எட்டியே பார்க்க கூடாது. அந்த அளவிற்கு அந்த ராகு அந்த கர்மாவை அதிகமாக செய்யக்கூடியவர். கேது அந்த கர்மாக்கு உண்டான நிவர்த்தியை தரக்கூடியவர். அதனால கேது இருக்கு, கேது தசை நடக்குது, கேது புத்தி நடக்குதுன்னா நீங்க தயவு செய்து பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு உண்டான தீர்வுன்றது கண்டிப்பா இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். தொழில்ல அந்த வளர்ச்சிகள் கொஞ்சம் கடனில் போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த ஆஹ் தொழிலினுடைய வளர்ச்சிக்காக கடன்களை வாங்குவதற்கு உண்டான நேரமாக இருக்கும். கடன் வாங்கும் போது பேங்க்ல வாங்குங்க, போய் எங்கேயாவது பிரைவேட்ல அதிக வட்டிக்கு கடன் வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா பெரிய அளவுக்கு சிக்கல்களை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல நீங்க பெரிய தொழில் பண்றீங்க, எனக்கு ஓடி எடுக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் எல்லாமே இருக்கு, அதை எடுக்கலாமா, இல்ல அதை எடுத்தா எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமானா ஓடி எடுத்துக்கோங்க. அது சூப்பரா உங்களுக்கு வேலை செய்யும், நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த அளவுக்கு கடன் வச்சிருக்கிறீங்களோ உடல் தொந்தரவுகள் வராது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதனால உடல் தொந்தரவுகளை பற்றி பயப்பட வேண்டாம். அடுத்து இந்த வேலைக்கு செல்றவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் என்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டே இருப்பாங்க, மேடம் நான் துலாம் ராசி அன்பர்கள் இப்பதான் வேலையை விட்டேன், நீங்க என்னமோ வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும்ன்றீங்க அப்படின்னா துலாம் ராசி என்பர்கள் வேலையில ஒரு நிதானத்தோட இருக்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு இங்க உறவுகள் தான் முக்கியம். உறவுகளுக்கு உதவி செய்யணும், நண்பர்களுக்கு உதவி செய்யணும், தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்களோ ஏது செய்வாங்களோ இந்த பதப்பதைப்புலயே பாத்தீங்கன்னா அந்த வேலையை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டீங்க. அதனால துலாம் ராசி என்பர்கள் அதிகப்படியாக வேலையை விட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த வேலையில ஒரு நிரந்தரமான ஒரு உத்தியோகம்ன்றது உங்களுக்கு இருக்காது. அதனால இப்போ இந்த காலகட்டம் நீங்க வேலையை விடுறீங்க அப்படின்னா தயவு செய்து உங்களுடைய குடும்பத்தை கூட்டிட்டு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போங்க. போனீங்கன்னா தான் உங்களுடைய வேலை நிரந்தர வேலையாக இருக்கும். இல்லாட்டி நிரந்தர வேலை இருக்கவே இருக்காது. அதுலயும் துலாம் ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா வேலைக்கு போறோம்தான் பேரு, ஆனா கையில ஒரு பைசா நிக்க மாட்டேங்குது மேடம். ஏன்னு நான் தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், உதவி செய்யறத முதல்ல நீங்க எந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்களோ அந்த அளவுக்கு உங்க கையில இருக்கக்கூடிய காசெல்லாம் கரைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால இந்த துலாம் ராசி பெண்கள், ஆண்கள் ஒரு பக்கம் வேலையை விட்டுக்கிட்டே இருந்தாலும் பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை செய்யற மாதிரி இருப்பாங்க. ஆனா அந்த வேலை செய்யறதுனால எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அந்த அளவுக்கு தன்னுடைய பாக்கெட் மணியை கரைக்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தவர்கள் நம்ம துலாம் ராசி அன்பர்கள் தான். அதனால இந்த காலகட்டமும் உங்களுக்கு வேலை இழப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுல எந்த விதமான ஒரு ஆஹ் தடங்கல்களுமே கிடையாது. ஆனா அந்த வேலையை நீங்க எப்படி காப்பாத்திக்கிறீங்க அப்படின்றதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிக்கலே. ஏன்னா உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் சப்போர்ட் அதிகமா இருக்கும். நீ என்ன வேணாலும் பண்ணு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு உயர் அதிகாரிகள் உங்களை எப்போதுமே தட்டி கொடுத்து போவாங்க. அந்த ஒரு மன தைரியத்தோட தான் நீங்க இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யறது. அதனால இனிமேல் முதற்கொண்டாவது இந்த துலாம் ராசி என்பர்கள் வேலையை விடும்போது தேவையில்லாமல் அன்னெசரியா விடவே கூடாது. அவர்களா நம்மளை வேலையை விட்டு அனுப்ப போறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா மாத்திரம் வேலையை விடுங்க, இல்லாட்டி வேலையை விடாதீங்க. வேலையை விட்டா கூட உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. குழந்தை பாக்கியத்துல நிறைய தடைகள் இருக்கு இந்த காலகட்டத்துல. புதுசா திருமணமான தம்பதிகளா இருந்தீங்க அப்படின்னா குழந்தை பேருக்காக நிறைய ஒரு முயற்சிகளை எடுக்க வேண்டியது இருக்கும். அதுல ஒரு நிறைய அஹ் சண்டை சச்சரவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தாம்பத்திய உறவு பெருமளவு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்காது. மெயினா இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ragu kethu peyarchi பாத்தீங்கன்னா காதலர்கள் வாழ்வில் கொஞ்சம் போராடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காதலர்கள் கையில ஆஹ் காதலர்கள் அடிமடியிலேயே கை வைக்க போறாரு இந்த ராகு பகவான். அதனால காதலர்கள் யாருமே வாய் திறந்து பேசாதீங்க. பேசுனீங்கன்னா இந்த காலகட்டம் பர பிரச்சனையை தான் கொடுக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதனால பேசாம எந்த அளவுக்கு நீங்க இந்த ஒன்றரை வருஷம் கழிக்க முடியும் பாருங்க. இந்த காதல் பண்ணி திருமண முயற்சிக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்லாம் அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா காதல் திருமணமா மாறும்போது அங்க ஒரு தேவையில்லாத பிரச்சனையே கொடுத்துடும். அதனால இப்போதைக்கு காதலே பண்ணுங்க. காதல்ல ரொம்ப மீட் பண்ணிக்காதீங்க. மீட் பண்ணி எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா அது நிறைய ஏமாற்றத்தை கொடுக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிட்டு.